என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த மாதம் குடும்ப ஆசீர்வாதத்தின் மாதம். ஆண்டவர் உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், உங்களுக்கு நன்மைகளை செய்ய விரும்புகிறார். நீங்கள் ஒரு காலத்தில் ஜீவனற்றவைகளை வணங்கினீர்கள், தேவனுக்கு தூரமாயிருந்தீர்கள், உங்கள் பழைய வாழ்க்கை வேறு விதத்தில் இருந்தது. ஆனால் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு தேவனுடைய பிள்ளைகளாய் மாறின பிறகு உங்கள் புது வாழ்க்கை கிறிஸ்துவோடு தொடங்குகிறது, கிறிஸ்துவோடு தொடருகிறது. இந்த புது வாழ்வை நடத்தி கொண்டு இருக்கும் பொழுது நீங்கள் பழைய வாழ்வுக்கு சற்று திரும்புவீர்கள் என்றால் உங்களுக்கு அங்கே வீழ்ச்சிகள் துவங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. விசுவாசிகளாய் மாறிவிட்டீர்கள், தேவனுடைய பிள்ளைகளாகி விட்டீர்கள். ஆனால் பழைய உறவுகள், பழைய வழிபாடுகள், பழைய மக்கள், இவர்களோடு கூட உங்களுக்கு ஐக்கியம் இருக்கக்கூடாது என்பது தேவனுடைய சித்தம். ஒரு வேத வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஆதியாகமத்தின் புத்தகம் 24ஆம் அதிகாரம் 6வது வசனம். அதற்கு ஆபிரகாம், நீ என் குமாரனை மறுபடியும் அங்கே அழைத்து கொண்டு போகாத படிக்கு எச்சரிக்கையாயிரு என்று சொல்லுகிறார். ஆபிரகாம் வயது முதிர்ந்தவராகிவிட்டார். எத்தனையோ மைல்கள் நடந்த அந்த தாசனுடைய கால்கள் இப்பொழுது நடக்க முடியாத முதுமைக்கு வந்து விட்டது. இந்த முதிர் வயதிலும் அவருடைய விசுவாசம் தளர்ந்து போகவில்லை. எப்படி முதிர் வயதில் விசுவாசத்தோடு ஒரு ஈசாக்கை பெற்றெடுத்தாரோ அதே போல தேவனை பின்பற்றுவதில் அவர் தளர்ந்து விடவே இல்லை. எலியேசரை பார்த்து சொல்லுகிறார், எலியேசர், நீ என் குமாரனுக்கு பெண் பார்க்க செல்லுகிறாய், ஆனால் ஒன்றே ஒன்று, அந்த பெண் இங்கே வராவிட்டால் பரவாயில்லை, என் மகனை மாத்திரம் நீ அங்கே அழைத்து கொண்டு போகக்கூடாது. எவ்வளோ ஒரு உறுதியான விசுவாச தகப்பன். ஈசாக்கை கேட்டிருந்தால் அவரும் அப்படித்தான் சொல்லியிருப்பார், என் தந்தையின் முடிவுதான் என் முடிவு, என் தகப்பன் ஒரு விசுவாச தகப்பன், ஆகவே நானாக எதுவும் முடிவெடுக்க விரும்பவில்லை. என்ன ஒரு விசுவாச குடும்பம் பாருங்கள். தகப்பனை சார்ந்திருக்கிற ஒரு மகன், நிச்சயமா ஈசாக்கும் தனியே தேவனிடத்தில் ஜெபம் செய்திருப்பார். ஆனால் இங்கே தகப்பன் விசுவாசத்தில் நிற்கிறார், மகனும் விசுவாசத்தில் நிற்கிறார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எதிர்கால துணையை உங்கள் பிள்ளைகளுக்காய் தெரிந்தெடுக்க வேண்டிய காலத்தில் நீங்கள் இருப்பீர்கள் என்றால், தகப்பனும் பிள்ளைகளும் தாயும் பிள்ளைகளும் விசுவாசத்திற்கென்று வைராக்கியமாய் நில்லுங்கள். அவர் சொல்லுகிறார், என் மகனை மாத்திரம் நீ அங்கே அழைத்து கொண்டு போகாதபடி எச்சரிக்கையாயிரு. நான் பழைய வழிபாடுகளுக்கு போக மாட்டேன், பழைய தெய்வங்களை வணங்க மாட்டேன், பழைய சடங்காச்சாரங்களை செய்ய மாட்டேன், பழைய பாரம்பரியத்தில் என் குடும்பத்தை மீண்டும் சென்று இணைக்க மாட்டேன் என்று ஆபிரகாம் உறுதியாயிருந்தார். ஒரு நல்ல விசுவாச குடும்பம். அந்த குடும்பத்தில் உள்ள மகனுக்கும் மகளுக்கும் பெண் பார்க்கும்படி சொன்னார்கள். எத்தனையோ பிள்ளைகளை பார்த்து கொடுத்தோம், எல்லாவற்றையும் வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லுவார்கள். எங்களுக்கு ஆரம்பத்தில் புரியவில்லை, இவர்கள் ஏன் எல்லாவற்றையும் வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள், நல்ல பிள்ளைகளை எஸ் சொல்ல வேண்டிதானே என்று நான் நினைத்த பொழுது கடைசியில் தான் தெரிய வந்தது, அவர்கள் அதே இனத்தில் போய் பெண்ணெடுக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் காண்பித்த நல்ல பிள்ளைகளை எல்லாம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள். இது தெரிந்தவுடன் நாங்கள் மௌனமாகிவிட்டோம். சரி, அவர்கள் விருப்பம் போல தெரிந்து கொள்ளட்டும் என்று. மகனுக்கு திருமணம் ஆயிற்று. திருமண மேடையில் பெண்ணை பார்த்த எல்லாருக்கும் ஒரு திகைப்பு. என்ன, இந்த குடும்பத்தார் போய் இப்படி ஒரு பெண்ணை தெரிந்தெடுத்திருக்கிறார்கள். சரீர தோற்றத்தில் சற்று கூட ரெண்டு பேருக்கும் ஒரு மேட்ச் இல்லை. அதை அடுத்து பார்த்தால் ஊழிய தரிசனம் உள்ள அந்த மகன் எந்த ஒரு ஊழியமும் செய்யாமல் ஒரு சாதாரண குடும்பத்தை நடத்துகிற ஒரு மனுஷனாய் மாறிவிட்டான். காரணம் என்ன தெரியுமா? இந்த தகப்பனும் தாயும் அதே இனத்தில் போய் பெண்ணெடுக்க வேண்டும் என்று தீர்மானித்த தீர்மானம். அதை அடுத்து மகளுக்கு திருமணம் செய்ய வேண்டும். அப்பொழுது வந்து சொன்னார்கள், எந்த இனமாய் இருந்தாலும் பரவாயில்லை, என் மகளுக்கு ஒரு நல்ல பையனை பார்த்து கொண்டு வாருங்கள். சிலர் கேட்டார்கள், மகனுக்கு அவ்வளோ வைராக்கியமாய் செய்தீர்களே, மகளுக்கு ஏன் இப்படி ஒரு முடிவை எடுத்தீர்கள் என்றால், மகனுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருப்பதை போல தெரியவில்லை, அதே இனத்தில் வேண்டும் என்று நினைத்தோம், ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அந்த பெண் சற்று கூட இவனுக்கு இணையானவள் அல்ல என்று சொன்ன பொழுது எல்லாரும் வருத்தம் அடைந்தார்கள். பிரியமானவர்களே, நீங்கள் பழைய பாரம்பரியங்களை விட்டு கிறிஸ்துவுக்காய் வந்து விட்டீர்கள் என்றால் கிறிஸ்துவிலே நிலைத்திருங்கள், கிறிஸ்துவுக்காய் நிலைத்திருங்கள், இயேசுவுக்குள் வைராக்கியத்தோடு இருங்கள். ஆபிரகாம் சொன்னது போல பழைய வாழ்க்கை வேண்டாம், பழைய தெய்வ வழிபாடுகள் வேண்டாம். சிலர் சொந்த குடும்பத்தில் எடுத்துக்கொள்கிறோம், நாங்கள் மாற்றிக்கொள்கிறோம் என்று ரட்சிக்கப்படாத பிள்ளைகளை தெரிந்து கொள்வார்கள். ஐயோ, அந்த பிள்ளைகளின் வாழ்க்கை கடைசி வரை கண்ணீர். தகப்பனும் தாயும் பிள்ளைகளும் விசுவாசத்திற்கென்று உறுதியாய் நில்லுங்கள். எந்த ஊரை சேர்ந்தாலும், எந்த இனத்தை சேர்ந்தாலும், எப்படிப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் கர்த்தர் சொல்லுவதை மாத்திரமே நாங்கள் செய்வோம் என்று தீர்மானிக்கும் பொழுது உங்கள் குடும்பம் ஆசீர்வாதமாயிருக்கும், உங்கள் பிள்ளைகள் மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள். ரெபெக்காளை பார்த்து கேட்டார்கள், நீ இந்த மனுஷனோடு போக சம்மதிக்கிறாயா? அவள் சொன்னாள், சம்மதிக்கிறேன். பெற்றோரே, பிள்ளைகளின் விருப்பத்திற்கு மாறாக உங்கள் விருப்பத்தை திணிக்க வேண்டும் என்று சில காரியங்களை பலவந்தப்படுத்தாதிருங்கள். வாழப்போவது பிள்ளைகள். திருமண வயதை அடைந்த பிள்ளைகளுக்கு சில சுதந்திரம் கொடுங்கள். ஜெபித்து அந்த பிள்ளைகளை முடிவெடுக்க சொல்லுங்கள். நீங்களாக முடிவு செய்து பிள்ளைகள் வாழ்க்கையிலே சில காரியங்களை திணிக்கும் பொழுது அது அவர்கள் வாழ்க்கையில் தோல்வியை கொண்டு வந்து விடுகிறது. நீங்கள் ஜெபித்து முடிவெடுக்கலாம். பிள்ளைகள் நோய் என்று சொல்லும் பொழுது நீங்கள் அதை சற்று யோசித்து நிதானித்து தீர்மானிக்க வேண்டுமே ஒழிய, பரவாயில்லை கட்டிக்கொள் என்று சொல்வீர்கள் என்றால் வாழ்க்கையெல்லாம் இந்த பிள்ளைகள் கண்ணீரில் வாழக்கூடாது. அடுத்த தலைமுறையை காப்பாற்றுகிற ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். நீங்களும் ஜெபித்து முடிவெடுங்கள், உங்கள் பிள்ளைகளும் ஜெபித்து முடிவெடுக்கட்டும். இருவருமாய் இணைந்து நல்ல முடிவுகளை எடுத்து வாழ்க்கையை கட்டுங்கள். அடுத்த தலைமுறையை ஆசீர்வாத சந்ததியாய் மாற்றுங்கள். பரலோகத்தின் தேவனே, நல்ல பிதாவே, விசுவாச குடும்பங்கள் தடுமாறி நிற்கிற பல காரியங்கள் இருக்கிறது. ஆபிரகாமுக்கு தடுமாற்றமே இல்லை அப்பா. அவர் சொன்னாரே, என் மகனை மாத்திரம் அந்த இடத்தில் அழைத்து கொண்டு போகாதபடி எச்சரிக்கையா இரு என்று சொல்லி எலியேசருக்கு கட்டளை கொடுத்து ஆணையிட்டு அனுப்பினாரே. அதே போல விசுவாச பெற்றோர்கள் விசுவாசத்திற்கென்று உறுதியா இருக்கட்டும்பா. வாலிப பிள்ளைகள் விசுவாசத்திற்கென்று உறுதியா இருக்கட்டும் ஆண்டவரே. தேவனுக்குள்ளாக எனக்கு ஒரு குடும்பம் அமைக்கப்பட வேண்டும், கிறிஸ்துவுக்குள்ளாக எனக்கு ஒரு குடும்பம் கட்டப்பட வேண்டும் என்பதில் பிள்ளைகள் வைராக்கியமாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. ஒருவேளை இந்த நாட்களிலே திருமண காரியங்களுக்காய் முயற்சிகளும் முடிவுகளும் எடுத்துக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவர் இடைப்பட்டு உம்முடைய தயவுள்ள சித்தத்தை மாத்திரம் நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, திருமணம் என்பது 1000 கால பயிர் என்று உலகத்தார் சொல்லுவார்கள். சரியாய் தீர்மானியுங்கள். அடுத்த தலைமுறையை ஆசீர்வாதத்திற்கு நேராக நடத்துங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.